எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நாங்கள் வந்து இந்த வீட்டை விட்டு வேறு வீடு வந்து மாற போகிறோம். ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா வந்து இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, எல்லாமே வந்து நல்லதே தான் நடந்தது. இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா எதனால் காலி பண்ணுறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, இங்கே வந்து கீதாக்கா அக்காலாம் இருந்தாங்க. ரொம்ப பிள்ளைங்களுக்கு பிள்ளைங்களை விட்டுட்டு போகிறதா இருக்கட்டும், நான் என் ஊருக்கு போகிறதா இருக்கட்டும், பயப்படாமல் விட்டுட்டு போவேன். பிள்ளைங்களும் வந்து ஸ்கூல் போயிட்டு வந்து இருப்பாங்க. ரொம்ப சேஃப்டியான இடம் கூட இது. ஹாஸ்பிட்டலும் பக்கமாக இருக்குது, ஸ்கூலும் பக்கமாக இருக்குது. நான் இருந்தாலும் இல்லாமல் இருந்தாலும் பசங்க வந்து அவங்களே வந்துடுவாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க நாங்கள் வந்து மேல் வீட்டில் இருக்கோம், ரெண்டாவது மாடியில் வந்து இருக்கிறோம். அக்காலாம் வேறு வீடுக்கு மாறி போனதுனால பார்த்திங்கன்னா எனக்கு பசங்களை வச்சுக்கிட்டு ரொம்ப சிரமமாக இருக்குது. ஏன்னா பயம்னா என்னன்னே எனக்கு தெரியாது. இப்போ வந்து பயமாக இருக்குது. ஏன்னா இவங்களும் வெளியில தான் இருப்பாங்க. எங்கள் வீட்டுக்காரவங்க மாதத்துக்கு ஒரு தடவை தான் ஊருக்கு வருவாங்க. அதே போல் கட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வீடு மாறி போனதுனால வந்து எனக்கு பசங்களை எல்லாருமே ரொம்ப க்ளோஸாக இருந்தோம். வேறு இடம் மாறி போனதுனால ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதுக்காக தான் நாங்களும் வந்து வீடு மாற போகிறோம். இட வசதியும் வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக இருக்குது. இன்னும் ரூமு எக்ஸ்ட்ரா இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதனால் வந்து ஏன்னா ஊருக்கே காலி பண்ணி போயிடலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவும் இருக்குது. இல்லை பக்கத்தில் வீடு மாறலாம் அப்படிங்கிற மாதிரியும் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இது வந்து சொந்த வீடாக இருந்ததுன்னா வந்து நம்ம எவ்வளோ பேர்னாலும் நம்ம சொந்தங்கள் வரலாம், மனசு நம்மளுக்கு திருப்தியாக இருக்கும். வாடகை வீட்டில் இந்த பிரச்சனை எல்லாருக்குமே இருக்கும். ஏன்னா வந்து அதிக பேர் வந்துட்டால் எதுவும் சொல்லிடுவாங்களோ, தண்ணி செலவாயிடும், அது இதுன்னு ஏதாச்சும் சொல்லிடுவாங்களோன்னு மனசு சங்கடமாக இருக்கும். பார்த்து பார்த்து ஒன்று ஒன்று பண்ணணும். இதே சொந்த வீடாக இருந்ததுன்னா அந்த பிரச்சனை நம்மளுக்கு கிடையாது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஏதாச்சும் இப்போ எமர்ஜென்சி அப்படின்னா வந்து நான் அவங்க அக்காலாம் இருந்தாங்க, அந்த துணிச்சல்ல நான் ஒரு கால் பண்ணிட்டா கூட ரெடியாக வந்து நிற்பாங்க. இப்போ வந்து யாரும் இல்லாதனால வந்து ரொம்ப சங்கடமாக இருக்குது. ஏன்னா எல்லாம் புது ஆள்களாக இருக்கிறாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இதோட வந்து ஏழு வருஷம் ஆயிட்டு நான் எங்கள் ஊர்லேருந்து மன்னார்குடி வந்து, ஏன்னா ரீசன் என்னன்னா சொல்லியிருக்கேன், என் சின்ன பையனால தான் வந்து ஹாஸ்பிட்டல் பக்கமாக இருக்கிறனால வந்து இங்கே மன்னார்குடி வந்து வீடு மாறிக்கிட்டு வந்தோம். அதெல்லாம் எங்கள் ஊரோட தான் இருந்திருப்போம். ஏன்னா எங்கள் வீடு வந்து கூரை வீடு தான். இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருந்தோம். இருந்தாலும் இதேமாரி மழை டயத்தில் இல்லை கரண்ட் போயிட்டுனா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் பார்க்குறப்ப வந்து பார்த்திங்கன்னா தேள் பாம்பு எல்லாமே வந்து இருக்கும். ஆனால் இருந்தாலும் அதெல்லாம் வந்து சமாளித்து கை குழந்தைய வச்சுக்கிட்டு ரெண்டு கை குழந்தைய வச்சுக்கிட்டு இருந்தேன். இப்போ தூங்குறப்ப பார்த்தீங்கன்னா வந்து கொசு வலை கொசு வலைக்குள்ள வந்து பாம்பு போடும். தேள் திடீர்னு பார்த்தீங்கன்னா புள்ள தொட்டியில் படுத்திருப்பான், கீழே வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் போயிட்டு வந்ததுன்னா தேள் வந்து எங்கள் வீட்டில் இருக்கும். வா சிவர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பாத்திரம் இந்த மாரி சின்ன சின்ன பொருள் வச்சுருப்போம். அதெல்லாம் வந்து ஓப்பன் பண்ணி இப்படி தூக்கிட்டு பார்த்தோம்னா அதுக்கு அடியிலலாம் தேள் இருக்கும். அது மாதிரி பபுள் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப தேலெல்லாம் நிறைய வாட்டி புட் பிடிச்சிருக்கிறான். அந்த அது என்னன்னா கொட்டுனது இல்லை, அது என்னமோ தெரியல, தெய்வ செயலா என்னன்னு தெரியல. ரெண்டு மூணு வாட்டி பிடிச்சி கொட்டலை. அது மாதிரி பாம்பு வந்து அந்த டயத்தில் வந்து கொசு வலைக்குள்ள பூந்தே வந்து அதுவும் ஒரு ரீசன். ரெண்டு மூணு வாட்டி அதே மாதிரி வந்து பார்த்துட்டான், ஆனால் எதுவும் பண்ணலை. அதேமாரி பாம்பு தேள் இது ஒரு பிரச்சனை. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பப்ளுக்கு வந்து அடிக்கடி ஃபீவர் வர வந்துடும். வந்த பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ் வர்றதுனால தான் வந்து ஹாஸ்பிட்டல் பக்கமாக அங்கே வந்து சேஞ்ச் பண்ணிட்டு வந்தோம். அதுதான் வந்து ரீசன். வாடகை வீட்டோட வந்து சொந்த வீடு தான் வந்து ஓரளவு பெஸ்ட்டு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ சமைக்கிறது சிலிண்டர் மிச்சம், அப்புறம் வந்து தண்ணி, அரிசி எல்லாமே, காய்கறி, கீரை கீரை எல்லாமே கிடைக்கும். அதிகமாக வந்து கடையில் வாங்காமல் எல்லாமே கிராமத்தில் வீட்டில் உள்ளதே வச்சு நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம். எப்படியும் வந்து மாதம் வந்து பத்தாயிரரூபா கிராமத்து வீட்டில் இருந்தால் மிச்சம் பண்ணலாம். ஆனால் இங்கே இருந்தால் அதெல்லாம் வந்து செலவு ஆகுது தான். அதனால் ஊருக்கு போக முடியாத ஒரு சூழ்நிலைன்னு பார்த்தீங்கன்னா என் சின்ன பையனால தான். இன்னைக்கு கூட காலைல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளாக வந்து ஃபீவரு இருந்தாலும் இப்போ காலைல வந்து பார்த்தீங்கன்னா சும்மா நார்மலாக அவன் படுத்து கிடக்குறான். படுத்துருக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா பப்ளு பப்ளுன்னு கூப்பிட்றான். ரெண்டு வாட்டி கூப்பிட்டா அவன் ஏன்னு கேட்கல. மூணாவது வாட்டி போய் இழுக்கு பப்ளுன்னு போய் கத்துன பிறகு எம்மா அப்படிங்கிறான். ஏன்னா அவன் வந்து நார்மலாகவே அரை மொழியில தான் தூங்குவான். இப்போ வந்து அதுமாரி எந்த டயத்தில் அவனுக்கு என்ன பண்ணுங்கிறதே வந்து பயமாக இருக்குது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து அடுத்த வீடு பார்க்கணும்னு ஐடியாவில் இருக்கிறோம். மன்னார்குடியில் வந்து ஸ்கூலும் பக்கமாக இருக்கணும், வீடும் வந்து ஸ்கூலுக்கு பக்கத்துலேயே இருக்கணும்னு நினைக்கிறேன். எது பெஸ்ட்டு அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடு வந்து இங்கே மன்னார்குடியில் இருக்கிற நீங்கள் நம்ம வீடியோ பார்க்குறீங்க, வீடு நல்ல வீடாக இருந்தால் கீழ் வீடாக இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வாடகை வீட்லேயும் சொந்த வீட்லேயும் என்னென்ன அனுபவம் அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக என்னோட வந்து வீடியோ பார்த்துட்டு கமெண்ட்ஸில் வந்து பகிர்ந்துங்க. இதை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய்.